அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் தொழுகைக்கான நேரங்களில் தொழுங்கள். நம்முடைய முகங்கள் பிரகாசமாக இருக்க விரும்பினால் தஹஜத் தொழுகையை பேணுங்கள். நம் மனது அமைதியை விரும்பினால் குர்ஆன் ஓதுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் நோன்பு வையுங்கள். முசீபத்திற்கு தீர்வு காண விரும்பினால் அடிக்கடி இஸ்திஃபார் செய்யுங்கள். சிரமங்களை முடிவிற்கு கொண்டு வர விரும்பினால் அடிக்கடி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் என்று சொல்லுங்கள். கபரின் வேதனையிலிருந்து விடுபட விரும்பினால் அடிக்கடி துஆ செய்யுங்கள். செல்வம் பெற விரும்பினால் தர்மங்கள் செய்யுங்கள். அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்தால் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமாக வாழ கிருபை செய்வாயாக. ஆமீன்.